ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். First Corinthians chapter one verse two. கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாய் இருக்கிற தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராய் இருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்ளுகிற அனைவருக்கும் எழுதுகிறதாவது. ஆமென். பிரியமானவர்களே, நான் வாசிக்க கேட்டதான இந்த வார்த்தைகள் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த கொரிந்து சபைக்கு இந்த நிருபத்தை எழுதும்போது அட்ரஸ் பண்ணுகிறார். கொரிந்து சபைக்கு மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்ளுகிற அனைவருக்கும் எழுதுகிறதாவது என்று சொல்லி எல்லாருக்கும் இந்த நிருபத்தை எழுதி அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல ஒரு வார்த்தை போடப்பட்டிருக்கிறது, கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாய் இருக்கிற சபைக்கு என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த கொரிந்துவிலே என்ற வார்த்தை ஏன் அழுத்தம் திருத்தமா அங்க போடப்பட்டிருக்குன்னு சொன்னா, கொரிந்து பட்டணம் ஒரு ஆபாசம் நிறைந்த பட்டணம், ஒரு அருவருப்பான பட்டணம், பலவிதமான அருவருப்புகள் நிறைந்த ஒரு வேசித்தனம் நிறைந்த ஒரு பட்டணமாக இந்த பட்டணம் காணப்பட்டது. அன்றைக்கு ஆங்கிலத்திலே இப்படியாக ஒரு வழக்கச் சொல் இருந்தது. என்னவென்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதன் பாவத்தை தண்ணீரை போல குடித்து வேசித்தனம் விபச்சாரம் போன்ற காரியங்களிலே அவன் தன்னை விற்று போட்டு இருப்பானேயானால், அப்படிப்பட்ட மனுஷனை பார்த்து என்ன சொல்லுவார்கள் என்று சொன்னால், he is a Corinth அப்படின்னு சொல்லுவார்கள். He is a Corinth அப்படின்னா இவன் ஒரு கொரிந்தியன் அப்படின்ற ஒரு பட்ட வார்த்தையை அங்கே சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு அந்த பட்டணத்தினுடைய பெயர் இப்படிப்பட்ட மனுஷர்களுக்கு சூடப்பட்டிருந்தது. ஏன் என்று சொன்னால், அந்த கொரிந்து என்று சொன்னாலே ஒரு ஆபாசம் நிறைந்த ஒரு பட்டணம், காம விகாரம் நிறைந்த ஒரு பட்டணம். அந்த பட்டணத்துல கர்த்தருக்குன்னு சொல்ற நிற்கிற ஒரு கூட்டத்தை தான் இங்கே நம்ம பார்க்கிறோம். அந்த பட்டணத்துல பாருங்க, சபைக்குள்ளேயே விபச்சாரத்தினுடைய ஆவி கிரியை செய்தது நாம் பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன். உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே. அப்போ சபைக்குள்ளேயே விபச்சாரத்தினுடைய கிரியைகள் எல்லாம் வெளியரங்கமாகத்தக்கதான காரியங்களை இங்கே பவுல் தெளிவாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்டதான ஒரு பட்டணத்துல கர்த்தருக்காக நிற்கிற ஒரு சின்ன கூட்டம், அந்த கூட்டத்தை தான் ஆண்டவர் இங்கே அவர்களை குறித்து சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று இங்கே சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த அருமையான இந்த நல்ல நாளில் கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரி சகோதரியே, ஒருவேளை இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம், இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம், இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற பட்டணம் கொரிந்து பட்டணத்துக்கு ஒப்பான ஒரு பட்டணமாக இருக்கலாம். பலவிதமான ஆபாசங்களும் அருவருப்புகளும் காம விகாரங்களும் நிறைந்த பட்டணமாக இருக்கலாம். ஆனால் அது நடுவில் கர்த்தருக்குன்னு ஒரு கூட்டம் நிற்குதுல, அந்த கூட்டத்தை தான் ஆண்டவர் நோக்கி பார்க்கிறார். அந்த கூட்டத்தை தான் கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். இன்றைக்கு அப்படிதான் இந்த கொரிந்து சபையை ஆண்டவர் பார்த்தார். அந்த சபையை பார்த்த ஆண்டவர் என்ன சொல்றாரு? கிறிஸ்து இயேசுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். அவர்கள் யாருக்குள்ள இருந்தாங்கன்னா கிறிஸ்து இயேசுக்குள்ள இருந்தாங்க. They were in Christ. The, uh, to the church of God which is at Corinth, to those who are sanctified in Christ Jesus. கிறிஸ்துவுக்குள் இருந்தார்கள். Called to be saints, அழைக்கப்பட்டிருந்தார்கள். எதற்காக அழைக்கப்பட்டிருந்தாங்க? பரிசுத்தவான்கள் ஆகும்படி. அப்படின்னு என்ன அர்த்தம்? இவங்க பரிசுத்தவான்கள் ஆகவில்லை, ஆனால் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறாங்க. பரிசுத்தமாக்கப்பட்டது எங்க? அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்திருந்தவர்களை அவர் உயிர்ப்பித்திருக்கிறார். அதாவது அவர்களுடைய ஆவியிலே மரித்திருந்த அவர்களை உயிர்ப்பித்து அவர்களை பரிசுத்தமாக்கி இருக்கிறார். ஆனால் இன்னும் அவர்கள் அடைய வேண்டிய பரிசுத்தம் இன்னும் அதிகம் உண்டு. அது என்ன அளவு? கிறிஸ்து இயேசு தான் நமக்கு அளவுகோல். அந்த அளவுக்கு இன்னும் இவர்கள் பரிசுத்தவான்கள் ஆகவில்லை. ஆதலால் இவர்களுக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார். பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்ட ஜனம், கால் டு பி செயின்ட்ஸ், அவர்களை தேவன் அழைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, தர்மியான இந்த நல்ல நாளில் கூட இன்றைக்கு அநேகரை நாம பரிசுத்தவான்கள் பரிசுத்தவான்கள் என்று சொல்லுகிறோம். ஆனால் அவர்கள் பரிசுத்தவான்கள் என்று சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு தகுதி உடையவர்களா என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது அது ஒரு பெரிய கேள்விக்குறியை அங்கே போட வேண்டிய அவசியம் உண்டாயிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்னும் அவர்கள் தங்களுடைய குணலட்சணங்களிலே இயேசுவின் சாயலாக அவர்கள் மாறவில்லை. அவர்கள் இன்னும் இயேசுவை போல் அன்புடையவர்களாக இல்லை. இயேசுவை போல் மன்னிக்கிற சுவாபத்தை உடையவர்களாக அவர்கள் இல்லை. இன்னும் அவர்கள் வாழ்க்கையில இயேசுவை போல் மாறுவதற்கு இன்னும் பல காரியங்கள், இன்னும் போக வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்கிறது. ஆதலால் அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அந்த பரிசுத்தமாகுதல் என்கிற காரியத்தை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் உண்டு என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். அப்போ நம்ம பரிசுத்தவான்கள் ஆக வேண்டும் என்று சொன்னால் இன்னும் போய் சேர வேண்டிய தூரம் இன்னும் அதிகம் இருக்கிறது. இந்த பரிசுத்தமாக்கப்படுகிறது, முற்றிலுமாய் பரிசுத்தமாகிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று நாம் பார்க்கும் பொழுது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அது நமக்கு தெளிவாகிறது. சமாதானத்தின் தேவன்தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. அப்போ முற்றிலும் பரிசுத்தம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறது எங்க? ஆவியில தான் ஆக்கப்பட்டிருக்கிறோம். இன்னும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் இன்னும் பரிசுத்தமாகலை. அந்த பரிசுத்தமாகுதலை தான் நாம் தேவ பயத்தோடு பூரணப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அழைப்புல தான் நம்ம எல்லாரும் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாரும் நம்ம எல்லாரும் இந்த பிரயாணத்துல போய் கொண்டிருக்கிறோம், பூரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் யாரும் பூரணராகவில்லை. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது எபிரேயர்கள் நிருபம் ஆறாம் அதிகாரத்திலே அங்கே சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவைகள் ஆகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போவோமாக. என்ன சொல்றாரு? பூரணராகும்படி, டு பிகம் பர்ஃபெக்ட், பூரணராகும்படி கடந்து போவோமாக என்று தன்னையும் சேர்த்து தான் சொல்றார். தன்னையும் சேர்த்து தான் சொல்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவரும் இன்னும் பூரணமாகல அப்படின்றத நம்ம புரிந்து கொள்றோம். அப்ப நம்ம எல்லாருக்குமே ஒரு அழைப்பு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன அழைப்பு? நாம் பூரணராகும்படி, பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த அருமையான இந்த நல்ல நாள்ல நம்ம அநேகர் யோசிக்கிறோம், நான் ரட்சிக்கப்பட்டாயிருச்சு, நான் ஆண்டவருக்குள்ள வந்துட்டேன், எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு யோசிக்கிறோம். அப்படி இல்லை, நம்ம போக வேண்டிய தூரம் இன்னும் வெகு தூரம் இருக்கிறது. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்திலே பவுல் சொல்லும்போது பன்னிரெண்டாம் வசனத்தில் சொல்றாரு, அதை நாம் வாசிக்கலாம். ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். அப்ப என்ன சொல்றாரு? உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் சொல்றாரு.
அப்போ நம்ம பிரயாசப்பட வேண்டி இருக்கிறது, நம்ம போக வேண்டி இருக்கிறது, நாம அழைக்கப்பட்ட அழைப்புக்கு நாம் பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. ஆதலால் பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த வசனத்தை கேட்டது போல பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்கள். பிரியமானவர்களே, இந்த அழைப்பில் நீங்களும் நானும் நாம முன்னேறி சென்று அந்த பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோட பூரணப்படுத்தி இயேசுவின் சாயலாக நாம் என்றைக்கு முற்றிலுமாய் மாறுகிறோமோ அன்றைக்கு தான் அதனுடைய முற்று பெறுகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு அந்த காரியத்தை நோக்கி ஓட கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. இந்த நாளிலும் இந்த வார்த்தையில் கேட்டவங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you all. Amen, amen. நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாய் இருக்கிற தேவனுடைய சபைக்கு என்று நாங்கள் வேதத்திலே வாசித்தது போல நாங்கள் அழைக்கப்பட்ட அந்த அழைப்புக்கு பாத்திரவனாய் நடந்து கொள்ள நாங்கள் பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்டதான அனுபவத்தை எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் நிறைவேற்ற கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆண்டவருடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த வார்த்தையில கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அந்த அனுபவத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.